வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா சுக்கிர பகவானை பற்றி தாங்க. சுக்கிர பகவானோட கிழமை என்ன அப்படின்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனாலே மகாலட்சுமி, அதுக்கப்புறம் நமக்கு சுக்கிர பகவான் மட்டும்தான் ஞாபகம் வரும். ஒரு ஜாதகத்தில் வந்து சுக்கிர பகவான் வந்து ரொம்ப வலுவாக இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து செல்வ செழிப்போடு இருப்பாங்க. அதாவது குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்கிற மாதிரி, அதாவது சுக்கிர திசை அடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஏழ்மையாக அவங்க இருந்தாலும் சரி கோடீஸ்வரனாக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா கண்டிப்பாக அது சுக்கிர பகவான் மட்டும்தாங்க. சுக்கிர பகவானுக்கு அப்படிப்பட்ட ஒரு சக்தி இருக்குங்க. வெள்ளிக்கிழமை தோறும் என்ன மாதிரி பண்ணி நம்ம வீ நம்ம வீட்டில் சுக்கிர திசை இருக்கிற மாதிரி நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்த நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அது வந்து ஜாதகத்தில் நமக்கு சுக்கிர திசை இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து சுக்கிர பகவான் அருள் புரிவார் அப்படின்னு இல்லை. ஒரு சில விஷயம் நம்ம வீட்டில் பண்ணால் கூட கண்டிப்பாக சுக்கிர பகவான் நம்ம வீடை தேடி கண்டிப்பாக வருவார். அது மட்டும் இல்லை, கோயிலையும் அதே மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் சுக்கிர திசை நமக்கும் அடிக்கதாங்க செய்யும். பொதுவாகவே ஜாதகத்தில் வந்து குறிப்பிட்ட ஒரு ஒரு சில வருஷத்துக்கு மட்டும்தான் அந்தந்த கிரகங்கள் இருக்கும். சனி பகவான் ஆனாலும் சரி, குரு பகவான் ஆனாலும் சரி, சுக்கிர பகவான் ஆனாலும் சரி. அதே மாதிரி தான் சுக்கிர பகவான் ஒரே இடத்துலையும் கண்டிப்பாக, அதாவது ஒரே ஜாதகத்தில் ஒரே இடத்துலையும் இருக்க மாட்டார். அவர் வந்து ஒவ்வொரு ராசிப்படி கண்டிப்பாக மாறிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே சுக்கிர பகவான் இருக்கிற ராசிகள் என்ன அப்படின்னா ரிஷபம், துலாம். இது ரெண்டு ராசிகளை தான் மெயினாக அவர் அவர் அதாவது அவர் வசிக்கிற இடம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசிகளில் தான் அவர் வசிக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசிகள்கிட்ட வந்து கண்டிப்பாக நீங்கள் நினைக்கலாம், எனக்கு இந்த மாதிரி நானும் துலாம் தான், நானும் ரிஷபம் தான், நான் கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அப்படி கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறதுனால, அதாவது உங்கள் குடும்பத்தில் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்கலாம், அவங்க கஷ்டப்படுற ராசிகளாக இருந்து நீங்கள் அதில் துலாம் ரிஷபம் யாராவது ஒருத்தங்களா இருக்க போய் தான் கண்டிப்பாக அந்த வீட்டில் அவங்களுக்கு இதுவரைக்கும் உள்ள பண கஷ்டம் வந்து அதிகமாகாமல் உங்களை வச்சு அவங்களுக்கு ஒரு வகையான லாபம் அடைக்கிறதுக்கு கண்டிப்பாக ரிஷபம் துலாம் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் உங்கள் வீட்டில் யாராவது துலாம் ரிஷபம் இந்த ராசியில யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க கையால் அன்னைக்கு நீங்கள் பணத்தை வாங்கிட்டு போங்க. கண்டிப்பாக இது நல்லபடியாக நடக்கும். அது சுக்கிர ஹோரையில் அவங்க கையால் நீங்கள் வாங்கிட்டு போங்க. கண்டிப்பாக துலாம் ரிஷபம் இவங்க ரெண்டு பேர் கையால் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் நீங்கள் வாங்குறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச இது வந்து துலாம் ரிஷபம். அதனால இவங்க கையால நீங்க பணத்தை வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஹோரையில வாங்க வாங்க கண்டிப்பா உங்களுக்கு வந்து அவங்களோட ராசிப்படி கண்டிப்பா நீங்க செல்வ செல்வாக்கு கண்டிப்பா அடையலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை நம்பிக்கையோட நீங்க செஞ்சு பாருங்க. அல்லது உங்க குடும்பத்துல யாரும் துலாம் ரிஷபம் அப்படி இல்லை அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கண்டிப்பா இருப்பாங்க, அல்லது சொந்தக்காரங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நீங்க முந்தின நாள் பணத்தை கொடுத்துட்டு மறுநாள் அந்த வெள்ளிக்கிழமை நீங்க வாங்குற மாதிரி ஏதாவது நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா இதுவும் இதுவும் சுக்கிர திசை நமக்கு அடிக்கிற இதையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டுல பொதுவா கிரகங்களோட ஆதிக்கம் கண்டிப்பா இருக்கும். வீடுனாலே அந்த வாசுப்படி கண்டிப்பா அதோட கிரகங்கள் கண்டிப்பா இருக்கத்தான் செய்யுங்க.
கிழக்குல சூரியன் எப்படி உதயமாகுதோ, மேற்குல எப்படி மறையுதோ, அதே மாதிரி தென்மேற்கு வந்து குபேரனுக்கு உகந்த இடம்ங்க. அதே மாதிரி தான் தென்கிழக்கு வந்து சுக்கிர பகவானுக்கு உகந்த இடம். அதுவாது அதாவது கிச்சன் வந்து கிச்சனோட தென்கிழக்கு பகுதி வந்து எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கணும். அந்த இடத்துல வேற எதுவுமே குப்பை, சிங்க் இந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, வீட்டோட தென்கிழக்கு பகுதியில் வந்து நீங்கள் கல்லுப்பு வச்சுக்கலாம், அல்லது ஒரு தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த கல்லுப்பு அதுக்கு மேலே ஒரு ரூபா காயின், ஒரு விரலி மஞ்சள் வச்சுட்டு நீங்கள் வழிபட்டுட்டு வரலாம். அதுவும் சுக்கிரன் வந்து கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, உப்பு பக்கத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு பலகை போட்டு அதில் வந்து நீங்கள் சுக்கிர பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப நல்லது. நீங்கள் கல்லுப்பு அதில் வைக்கல, நான் வேற இடத்துல தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு சின்ன பலகை போட்டு அந்த திசையில வந்து நீங்கள் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண் அந்த வீட்டில் சுக்கிர பலன் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் தீபாதனை காட்டும் போது அந்த விளக்குக்கும் தீபம் ஏற்றிட்டு அதுக்கும் நீங்கள் தீபாதனை காட்டும் போது கண்டிப்பாக அதன் பலன் அதிகரிக்கும். இதுவும் கண்டிப்பாக சுக்கிரனை பலப்படுத்தும் அந்த வீட்டில். துவரம் பருப்பு வந்து கண்டிப்பாக மகாலட்சுமி, அதே மாதிரி வெந்தயம் வந்து சுக்கிரன். அதனால தான் வெள்ளிக்கிழமை தோறும் சமைக்கும்போது கண்டிப்பாக இது ரெண்டையும் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறோம். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை தோறும் துவரம் பருப்பும் வெந்தயமும் தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் மகாலட்சுமி சுக்கிரன் சேர்க்கை கண்டிப்பாக அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு வந்து எட்டு டு ஒம்பது இந்த நேரத்திலும் நீங்கள் மகாலட்சுமி பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக சுக்கிர பகவான் அந்த இடத்துல இருப்பார். அதனால இந்த வழிபாடும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த சுக்கிர ஹோரையில் வந்து நீங்கள் ஒரு மண் உண்டியல் வாங்கிக்கோங்க, பிளாஸ்டிக் உண்டியல் வேணாம். ஒரு மண் உண்டியல் வாங்கிட்டு சுக்கிர ஹோரையில் வந்து நீங்கள் சில்லற காசுகளை அதில் போட்டு வச்சாலும் சரி, கண்டிப்பாக பணம், அதாவது ரூபாய் நோட்டுகளாக போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பணம் அதிகரிக்கும். அதனால் நீங்கள் அந்த சுக்கிர ஹோரை இந்த நேரத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் இந்த பணத்தை வந்து உண்டியலில் சேகரிச்சுட்டு வர வர கண்டிப்பாக உங்கள் நிதி நிலைமை மாறி கண்டிப்பாக நீங்களும் பெரிய செல்வந்தராக கண்டிப்பாக இது கை கொடுக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. ஒரு சில பேர் வந்து வீட்டில் மொச்சை இதெல்லாம் வச்சு தீபம் ஏற்றுறாங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்கிறது கோயிலில் தான் செய்யணும். அந்த வெள்ளை மொச்சை கண்டிப்பாக சுக்கிரனுக்கு பிடிச்ச இதுதான். ஆனால் அதை வந்து நீங்கள் நவக்கிரகம் இருக்கிற இடத்துல வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை உங்களுக்கு அந்த அந்த நேரத்தில் கோயில் திறந்தது திறந்துருந்துச்சு அப்படின்னா ஓகே. அப்படி இல்லைன்னா நைட்டு கண்டிப்பாக எட்டு டு ஒம்பது கண்டிப்பாக கோயில் திறந்திருக்கும். இந்த நேரத்தில் கூட நீங்கள் போய் சுக்கிர பகவான், அதாவது நவக்கிரகத்தில் இருக்கிற சுக்கிர பகவானுக்கு போய் நீங்கள் வெள்ளை மொச்சை வாங்கி கொடுத்துட்டு வெள்ளை மலர்கள் ஏதாவது மல்லி, மல்லிப்பூ, பிச்சிப்பூ அல்லது வெள்ளை கலர் செவ்வந்தி இந்த மாதிரி வெள்ளை கலராக இருக்கிற பூக்களை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிர தசை கண்டிப்பாக நமக்கும் அடிக்கும். அது மட்டும் இல்லை, சுக்கிர பகவானுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றுற மாதிரி கண்டிப்பாக நக நவக்கிரகத்துக்கு இருக்கிற இருக்கிற சுக்கிர பகவானுக்கும் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில போய் நீங்கள் தீபம் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா இது எல்லாத்த விட பெஸ்ட்டு அதுங்க. நீங்கள் டைரெக்டாக வீட்டில் வந்து சுக்கிர ஹோரையில் நீங்கள் பண்ணுறதை விட நவகிரகம் இருக்கிற கோயிலில் போய் வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஹோரையில் நீங்கள் டைரெக்டாக கோயில்லையே போய் சுக்கிர பகவான் முன்னாடி ஒரு தீபம் ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. மிந்திலாம் நான் இதை பண்ணிட்டு இருந்தேன், கொஞ்ச நாளாக விட்டுட்டேன். எனக்கு அதை பற்றி தெரியாமையே நான் அதை பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து எனக்கு அதை தெரிஞ்ச உடனே நானும் கண்டிப்பாக அந்த கோயிலில் போய் வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஹோரையில் கண்டிப்பாக அதை பண்ணிகிட்ருக்கேன். நான் எப்படி அப்படின்னா துர்க்கையம்மன் கோயிலுக்கு நான் விளக்கு போட போவேன். பத்தரை டு பன்னெண்டு ராகு காலத்தில் தான் துர்க்கையம்மனுக்கு விளக்கு போட போவாங்க. அந்த இடத்துல கண்டிப்பாக நவக்கிரகங்கள் இருக்கும். அந்த நவக்கிரகம் இருக்கிற இடத்துல சுக்கிர பகவானுக்கு நான் ஒரு மணி வரைக்கும் இருந்து வெயிட் பண்ணி ஒரு ஒன்று அஞ்சு ஒன்று பத்துக்கு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். தொடர்ந்து ஒரு மூணு வாரம் போட்டுட்டு வரேன். எனக்கு ரொம்ப மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லது. உங்களுக்கு காலையில் மதியம் முடியலை அப்படின்னா கண்டிப்பாக நைட்டு எட்டு டு ஒம்போதுக்கு வர்ற அந்த சுக்கிர ஹோரையில் போடுங்க. காலையிலேயே எல்லா கோயிலும் சீக்கிரம் திறந்துடும். உங்களுக்கு வேலையை கொஞ்சம் மிச்சப்படுத்தி ஒரு கொஞ்ச நாளுக்கு இப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவு, அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சு நீங்கள் காலையில் கூட சுக்கிர ஹோரையில் போய் சுக்கிர பகவானுக்கு விளக்கேற்றிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டு பக்கத்தில் பெருமாள் கோயில் இருந்தது அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் போயிட்டு வாங்க. ஏன்னா பெருமாள் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக மகாலட்சுமி தேவி இருப்பாங்க. மகாலட்சுமி இருக்கிற இடத்துல கண்டிப்பாக சுக்கிர பகவான் இருப்பார். அதனால வெள்ளிக்கிழமை தோறும் தொடர்ந்து நீங்கள் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது இந்த நேரத்தில் நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வரும்போது கண்டிப்பாக நீங்கள் வணங்கிட்டு வர வர கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மகாலட்சுமியும் இருப்பாங்க, கண்டிப்பாக சுக்கிர பகவானும் அந்த வீட்டில் இருப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் கண்டிப்பாக சுக்கிர திசை அடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, சுக்கிர பகவானுக்கு வந்து தாமரை ரொம்ப பிடிக்கும், அதாவது வெள்ளை தாமரை. அதனால் நீங்கள் சுக்கிர பகவான் கோயிலுக்கு நீங்கள் போகிறதா இருந்துச்சு அப்படின்னா வெள்ளை தாமரை வாங்கி கொடுங்க. பெருமாள் கோயிலுக்கு போ போகிறதா இருந்தாலும் கண்டிப்பாக வெள்ளை தாமரை பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கு இப்போ நீங்கள் வாங்கி கொடுங்க, உங்களுக்கும் சுக்கிர திசை அடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக சுக்கிர பகவானை இப்போ நம்ம வீட்டில் பலப்படுத்தலாம். குதிரை லாடம் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். குதிரை லாடம் உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது நிலைவாசலில் நீங்கள் கட்டியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கும் மஞ்சள் குங்குமம் தீபாராதனை காட்டுங்க, ரொம்ப நல்லது. இல்லாதவங்க கண்டிப்பாக குதிரை லாடம் வந்து குதிரை வச்சிருக்கிறவங்க கிட்ட சொல்லி நீங்கள் அதை வாங்குங்க. ஆன்லைனில் வேற எங்கேயும் கடையில் சொல்லி வாங்காதீங்க, அது ஒரிஜினலாக இருக்காதுன்னு சொல்லப்படுது. அதனால குதிரை வச்சிருக்கிறவங்க கிட்ட நீங்கள் சொல்லி அதை வாங்கி அதை உங்கள் வீட்டு நிலைவாசலில் வைங்க. கண்டிப்பாக சுக்கிரன் திசை கண்டிப்பாக அடிக்கும். ஏன்னா சுக்கிர பகவானோட வாகனம் வந்து குதிரை. அதனால குதிரை லாடம் இருக்கிற இடத்துல எந்த கண் திருஷ்டி சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் இருக்காது. கண்டிப்பாக அந்த வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் சுக்கிர பகவானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தாலும் சுக்கிர திசை உங்களுக்கு அடிக்கும். கண்டிப்பாக மகாலட்சுமி பூஜை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிர திசை அடிக்கும். ஏன்னா மகாலட்சுமி இருக்கிற இடத்துல கண்டிப்பாக சுக்கிர பகவான் அந்த இடத்துல கண்டிப்பாக வந்துருவாரு. சுக்கிர பகவானுக்கும் ஒரு யந்திரம் இருக்கு. அதாவது சுக்கிர பகவான் நமக்கு குபேரருக்கு எப்படி ஒரு யந்திரம் இருக்கிறதோ அதே மாதிரி சுக்கிர பகவானுக்கு ஒரு யந்திரம் இருக்கு. நான் அடுத்த வீடியோல உங்க கூட நான் ஷேர் பண்றேன். கண்டிப்பா அதையும் நீங்க சொல்லி வச்சு கண்டிப்பா பூஜை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம வீட்லயும் சுக்கிர திசை கண்டிப்பா நடக்குங்க.
சுக்ர பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து வீடு வந்து எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, கிச்சன் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா தென்கிழக்கு பகுதியில் தாங்க சுக்ரன் வசிக்கிறாரு. அதனால அந்த இடம் வந்து எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, அந்த கிச்சனில் இருக்கிற எல்லா பொருளையுமே நீங்கள் சுத்தப்படுத்தி நீட்டாக வச்சுருக்கணும். சிங்கில் எப்போவுமே பாத்திரம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, வீட்டில் வந்து ஒரு சில பேர் சொல்லியிருப்பாங்க தண்ணி வீணடிக்கக்கூடாது, அப்படி வீணடிச்சது அப்படின்னா பணம் வந்து தண்ணியாக போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னோட அனுபவத்தில் நிறைய விஷயம் நடந்திருக்கு. அதனால் உங்கள் வீட்டில் ஏதாவது பைப்பு ஏதாவது தண்ணி லீக் ஆயிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. எதுக்காகனா தண்ணி வந்து சுக்ர பகவான் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் வீட்டில் வந்து தண்ணியை எப்போவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. தண்ணியை அதிகமாக செலவு பண்ண பண்ண நம்ம வீட்டில் வந்து பணம் செலவாகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது நிறைய இடத்துல அனுபவத்தில் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் ஒரு சில பேர் அதை நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க. நம்ம வீட்டு சமையல் அறையில் இருக்கிற பொருட்களை வச்சே நவக்கிரகங்கள் வந்து அந்த வீட்டில் ஆதிக்கம் பண்ணுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. அந்தந்த பொருட்களுக்கு அந்தந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நல்லெண்ணெய் அப்படின்னாலே சனி பகவான் அப்படின்னு சொல்லப்படுது. மஞ்சள் அப்படின்னாலே குரு பகவான் அப்படின்னு சொல்லுதோம். பச்சரிசி அப்படின்னாலே மகாலட்சுமி சந்திரன் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி தண்ணி வந்து சந்திரன் சுக்ர பகவான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்குங்க. அதனால தான் வீட்டில் வந்து தண்ணியை எப்போவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து சுக்கிரன் வலுவிழந்து கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பணப்பிரச்சனை அதிகமாகும்னு சொல்ல. அதனால தான் முன்னோர்கள் வந்து அப்பவுமே தண்ணியை வீணடிக்காதீங்க, தண்ணி வீணடிக்காதீங்க, உங்கள் வீட்டில் பணம் வந்து தண்ணியாக போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதாங்க. சுக்ர பகவான் வந்து அசுரர்களின் தலைவராக இருந்திருக்காரு அப்படின்னு உங்களில் யாருக்காவது தெரியுமா? நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, சுக்ர பகவானுக்கு ஒரு கண் தெரியாது அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு தெரியுமா? நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சுக்ர பகவான் வரலாறை பற்றி கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா கண்டிப்பாக சுக்ர பகவான் ஒரு வீட்டில் நிலைச்சு இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் வந்து சுக்கிர திசை அடிக்கி அப்படின்னு சொல்ல முடியும். ஒரு ஜாதகத்தில் மட்டும்தான் சுக்ர பகவான் வந்து இருப்பார். அவர் இத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக அந்த ராசிக்கு போய் கண்டிப்பாக அந்த சுக்கிர திசையை அடிக்கிற மாதிரி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நம்ம நம்ம வீட்லேயே ஆக்டிவேட் பண்ணும்போது கண்டிப்பாக சுக்கிரன் நம்ம வீட்லேயே நமக்கு கண்டிப்பாக சுக்கிர திசையை கொடுப்பாரு. அதனால நான் சொல்கிற விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லை, நான் மேலும் மேலும் கண்டிப்பாக உங்களுக்கு மறுபடியும் சுக்கிர பகவானை பற்றி நிறைய விஷயத்த நான் வீட்டில் எப்படிலாம் செய்யலாம் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ப்ளீஸ். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் மேலும் மேலும் நான் வீடியோ போட எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.